ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நடைபெறக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ ஒரு மாறுதல் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு மரியாதை கூடும். வேலை செய்கிற இடத்துல மரியாதை கூடும், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், சொத்து வாங்குறதுக்கு, நண்பர்கள் உதவி கிடைப்பதற்கு, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு காலம் நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்த உங்களால் மட்டும்தான் இனி வந்து வாழ்வாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மன அழுத்தம்லாம் குறையும். நிறைய பிரச்சனையை சந்தித்து என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு தெரியாமல் அவஸ்தைப்பட்ட உங்களுக்கு மன அழுத்தம்லாம் குறையும். இப்போ நான் கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய காலம்.
இப்படி போகணும், இப்படி இருந்தால் நமக்கு சரியாக இருக்குங்கிற திட்டமிடல் சரியாக தெளிவாக கிடைக்கக்கூடிய காலம். உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் இந்த காலம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது. அதை நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அமைப்பானது தெளிவான வழிவகை ஏற்படுத்துதுங்க. அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. பெரும்பாலானவை உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாடாகத்தான் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் லாபத்தை நீங்கள் அடையக்கூடிய காலமாக இப்பொழுது சூரிய பகவான் கொடுப்பது ஒரு சிறப்புங்க. அதுவும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறந்து விளங்கக்கூடியதாக அத்தனை வகையிலும் உங்களுக்கு சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. முயற்சிகளில் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமாகவும் இருக்குது. உங்களுக்கு உரிய அந்தஸ்துகள் கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையையும் சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. தேக ஆரோக்கியம் ஒரு சிலருக்கு இது நாள் வரைக்கும் சரியில்லைன்னு இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பும் அமைதியும் கிடைக்கக்கூடிய காலமாக சூரியன் கொடுப்பது ஒரு பலமான ஒரு அமைப்பு தாங்க. ஒரு பாராட்டு கிடைக்கும். பாராட்டு இருந்தால் நமக்கு அடுத்த நமக்கு என்ன பண்ணலான்ற ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது எதுவுமே இல்லாமல் வெறும் கெட்ட பேரும் நிறைய தோல்விகளையும் சந்திக்கும் பொழுது நமக்கு மன உளைச்சல் ஆகி அதே இடத்துல நின்றுடுவாங்க. இல்லைன்னா பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திக்குவாங்க. அப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாராட்டு, உங்களுடைய செயலுக்கு எல்லாம் ஒரு அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு சரியான மாற்றத்தை நீங்களே தேட ஆரம்பித்து அதன்படி செயல்படுத்தக்கூடிய காலமாக மாறுதுங்க. சூரியன் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்காரு. நீங்கள் சாதிக்க வேண்டிய அனைத்தையும் எப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடல் மட்டும் தெளிவாக எடுத்துக்கணும். ஏற்கனவே நிறைய முயற்சியெல்லாம் பண்ணுங்க, நிறைய பிளான்லாம் போட்டு ஒன்றுமே சக்ஸஸ் ஆகலைங்கன்றவங்களை கூட அந்த பிளானே திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக செவ்வாய் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது, செவ்வாய் கிரகத்தால் உங்களுக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாபமான ஒரு அமைப்பு தாங்க இருக்குது. செவ்வாயும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்காரு. தைரியத்தை ஏற்படுத்துறாரு, ஆற்றலை கொடுக்குறாரு, வேகமாக செயல்படும் திறனை அவர் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஏன்னா செவ்வாய் சரியாக இருக்குன்னா யாராவது ஒருத்தவங்க அமைதியாக இருக்கிறவங்க கூட வேகமாக செயல்படுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த நேரமாகப்பட்டது செவ்வாய் நல்லா இருக்குது, அதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. வேகமாக செயல்படும் கிரகங்களில் முதல்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதனால வேகமாக செயல்படக்கூடிய திறனை இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லாபங்கள் ஏற்படுங்க. தொழிலில் வேகமாக செயல்படும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு எல்லா பொருளும் விற்று தீக்கலாம். காலையில் எந்திரிச்சு வேகமாக வந்து அந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகத்தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருக்கார்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாகவும் செவ்வாய் இருக்கார். நிறைய புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. பண வரவு அதிகரிக்குது. பண வரவு உங்களுக்கு தெளிவாக ஒரு கால நீரோட்டம் போல தெளிவாக உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. என்ன ஒன்று, இப்போ எல்லாம் சேமித்து வச்சுக்கிட்டே நீங்கள் வந்தாலும் ஒரு கட்டத்தில் செவ்வாயாலேயே செலவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்காக பயப்படாதீங்க, அது அந்த டைம் நடக்காமல் கூட பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவிங்ஸில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு லாபகரமாக தாங்க இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் அல்லவா, அதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்துறாருங்க. முதல்ல திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்பு மன சங்கடங்கள் நீங்குதுங்க. திருமண வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் விட்டு கொடுத்து அனுசரித்து அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக ஏழாவது வீட்டில் குரு இருப்பதால் சிறப்பான ஒன்றாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து இப்போ நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறவங்கெல்லாம் ஒரு சரியான அமைப்பு ஏற்படும். உறவுகளால் பல இடங்களில் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை இருந்தாலும் இப்போ அவர்களால் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். சூழ்நிலை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதனால் வரையிலும் தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா போட்டி இருந்திருக்கும். போட்டியினால் உங்களுக்கு தொழில் முழுமையாக நடைபெற முடியாமல் இருந்திருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து நஷ்டமே கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க. இனி தொழில் போட்டியால் உங்களுக்கு யாரும் வந்து வம்பு பண்ணுறதோ சண்டை போடுறதோ அது மாதிரியான அமைப்புகள் இருக்காது. உங்கள் தொழிலை யாரும் தகர்த்து முயறிய முடியாதுங்க. உங்களுக்கு உண்டான நன்மை பலன்கள் இப்பொழுது ஏற்படக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருப்பதினாலேயே இதனால் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் தீந்துருங்க. ஏன்னா குரு பொதுவாகவே குரு எல்லாருக்கும் நல்லா இருந்தால் நிறைய நன்மைகள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட இருக்கும் பொழுது இப்போ உங்களோட ராசிநாதனே குரு பகவான் பொழுது உங்களுக்கு அவர் நிறைய சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும் பொழுது இதனால் வரையிலும் கிடைக்காத சில நன்மைகள் எல்லாம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்கு. நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் வரும். அது வந்து நிறைய கோவில்களுக்கு செல்றது, கோவில் பணிகள் செய்வது, அதை போல அமைப்பெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து குரு பகவான் கொடுக்குறாருங்க. இது ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா மனசு கசப்பு, மன சங்கடம், மனசுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை, மனசுல வலி, இதுகளோட இருந்த நீங்க இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும் பொழுது நீங்க அதுல போய் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு அனுகிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள சந்தோஷம் கிடைக்கும். முதல்ல மனசுக்கு ஒரு தெம்பு மருந்தாக செயல்படுதுங்க.
ஆன்மீகம் உங்களுக்கு மருந்தாக செயல்பட்டு எல்லா இடங்களிலும் உங்களுக்கு உரியது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஃபேஸில் இருந்து வந்த ஒரு மன அழுத்தம், மனக்கவலை எல்லாம் முகத்தில் தானே தெரிஞ்சிருக்கும் தனுசு ராசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு நிறைவு, சந்தோஷம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேஜஸ் ஏற்படும். இயல்பானவர்களாக மாறுவீங்க. பார்க்கும் பொழுது ஒரு கடாட்சம், லட்சுமி கடாட்சம் கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, முகத்தில் ஒரு தெளிவான ஆட்களாக தோணுவீங்க. இதெல்லாம் இயல்பாக நடக்குங்க. இது தனுசுக்கு இயல்பான ஒன்றாக இப்பொழுது உங்கள் ராசிநாதன் தருவது சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் இந்த காலத்தை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அதன் மூலம் என்னென்ன செய்து நம் வழிபாடுகள் எப்படி செய்யலாம், நம் வழிமுறைகளை எப்படி செய்யலாம், வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கலான்ற எண்ணம்லாம் வந்துருச்சுன்னா இது உங்களுக்கு அம்சமாக இருக்குதுங்க. அதே போல் புதன் பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம்லாம் நல்லா இருக்குதுங்க. சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுக்கக்கூடிய தருணங்களில் சரியாக முடிவெடுக்கும் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்குதுங்க. இப்போ நிறைய முடிவெடுப்பீங்க. புதன் பகவான் வந்து உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால வியாபாரத்தெல்லாம் முதல்ல தெரியாமல் எடுத்துட்டு தான் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்போ எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, பொறுமை எவ்வளோ வேணும், பொறுமையாக இருக்கலாமா, வேகமாக செயல்படலாமா, எல்லாத்தையும் சிந்திப்பீங்க. இப்போ யோசிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இயல்பாக வரக்கூடியதாக இருக்குதுங்க. இதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் நல்லா இருக்கு, செவ்வாயும் நல்லா இருக்கு, குரு பகவானும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காரு, லாபஸ்தானத்துல புதன் பகவானும் இருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, தனுசு இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு எல்லாம் ஒரு மாற்றத்தை இவங்க தராங்கன்ட்டு. எத்தனையோ கஷ்டங்களை சந்திச்சு வந்துட்டீங்க. ஆனா அத்தனைக்கும் ஒரு மாறுதல்கள் இப்ப எல்லா கிரகங்களும் சேர்ந்து நல்ல இடத்துல இருந்து நல்லதை தராருன்னா இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதே போல பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா பண வரவு இருக்கு, பண வரவெல்லாம் இருக்கு. ஆனா பண வரவு இருக்கிற அளவுக்கு சில தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கு. மனசை கட்டுப்படுத்தணும். எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படிங்கலாம் வரக்கூடாது. அறிவை பயன்படுத்தி பாருங்க. எல்லாத்தையும் தான தர்மம் பண்றதுக்கோ இல்லை ஒரு பாவம்னு சொல்லி கொடுக்கறதுக்கோ அந்த இடத்துல நீங்க இல்லைங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாடா பட்டுட்டீங்க எவ்வளோ இடங்கள்ல. அந்த ஏழரை சனி அப்பெல்லாம் தன்னந்தனியா நின்று பாடுபட்டதுல யாருன்னு பார்த்தா தனுசு தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை அப்படின்னு மற்றவங்க வராங்கன்னா அந்த கொடுக்குற இடத்துல நீங்க இல்லைன்றதை நீங்க உணர்ந்தால் மட்டும்தான் அதெல்லாம் தவிர்க்க முடியும். அப்புறம் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்க தனியாக தான் நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாய்ப்புகளை தேடி வரதான் செய்வாங்க. உங்க நீங்க கொடுக்குற இடத்துல இல்லை, நீங்களும் அதே இடத்துல இருக்கிறீங்கன்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாலே பிரச்சனை தீர்ந்துருச்சுங்க. கொடுத்துட்டு அப்புறம் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. வாங்கும் பொழுது ஒரு மாதிரியும் கொடுக்கும்போது ஒரு மாதிரியும் தான் உலகம் மாறுது. மக்களோட மனசோட அப்படி தான் இருக்குது. நம்ம அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால நாம கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கலான்ற எண்ணம் உங்களுக்கு வரணும்.
உறவுகள் உங்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல தன்னிச்சையாகவே நின்னாச்சு, தனிச்சு நின்றுட்டாங்க. எல்லாத்தையும் நான் தனியாக தாங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏங்க எனக்கு உறவுகள் வராங்கன்னா அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது, ஒரு மாற்றம் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஒரு படி ஏறுறீங்க, ஒரு நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா வந்து சேரதான் செய்வாங்க. விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லையா எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு உங்களுடைய கடமையை செய்யுங்க. உங்களுக்கான நல்லது நடக்கும் வரை நீங்கள் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். அதனால ஒரு நல்லது நடக்க ஆரம்பிக்கிற காலம் இது. இப்போ ரொம்ப பொறுமை முக்கியம், நிதானம் முக்கியம். அதனால இந்த காலத்தை எப்படி நம்ம கையாளுவதுன்னு மட்டும் புத்திசாலித்தனத்தோடு யோசிச்சிங்கன்னா திருப்தியாக இருக்குங்க வாழ்க்கை. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால, அதுவும் வக்கர நிலையில இருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு தான் பிரச்சனை குடும்பத்துலன்னு கிடையாது. குடும்ப உறவுகளால் கூட உங்களுக்கு சில இடங்களில் தேவையில்லாத சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பை சனி பகவான் மூலமாக இருக்குது. சுற்றி இருக்கிறவங்க தாங்க பிரச்சனை கொடுப்பாங்க உங்களுக்கு. உங்களால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுதான் இப்போ சனி பகவான் தெள்ள தெளிவாக சொல்கிறார். உன்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உன்னால் உனக்கு நிறைய நல்லது தான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க உன்னை நல்லதுக்கு வழிவிடவே மாட்டாங்க. உனக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்கன்ற போல உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, விலகியே இருங்க, தப்பே கிடையாது. ஏன்னா தன்னந்தனியாக போராடி தன்னிச்சையாக முயற்சி பண்ணி எல்லா இடத்துலையும் போராட்டத்தோடு தான் வெளியே வந்துட்டு இருக்கு தனுசு. தனுசு பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரு போராட்ட குணத்தோடு தான் எல்லா இடங்களிலும் நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது உறவுகளால் பிரச்சனை வராத அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். முடிந்த வரையும் அவங்கள எந்த இடத்துல வச்சு நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறீங்களோ அது உங்களுடைய சாமர்த்தியம்னு கூட சொல்லலாம். அதே போல் சொத்துக்கள் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒரு சொத்து இருக்குது, பூர்வீக சொத்து இருக்குது, மூதாதையர்கள் சொத்து இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்குதோ இல்லையோ, சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலான விஷயமா தான் இருக்குது. இதை எப்படி எதிர்கொள்ளணும், இதை எப்படி நான் சரி பண்ணணுங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இதுதாங்க பெரும்பாலும் சிலர் செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருவாங்க, பரவாயில்லன்ட்டு. ஆனால் அந்த விட்டு கொடுக்கறது கூட நான் தப்புன்னு சொல்ல விரும்பலை. ஆனால் அதை கொடுக்கக்கூடிய ஆட்கள் அதற்கு தகுதியான்னு பார்க்கணும். எல்லாருக்கும் எல்லாரும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த இடத்துல விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த தவறு மேலும் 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 நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த இடத்துல நமக்கானது என்னன்னு நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா அந்த தப்பு அன்னையோட நின்று கூட போயிடும். அதனால் முடிந்த வரையிலும் பேசி பார்த்து வாங்குங்க. இந்த நேரம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு உரியதை கேட்டு வாங்கி கொள்ளக்கூடிய நேரம் தான். பேசுங்க, கரெக்டாக பேசுனீங்கன்னா உங்களுக்கானது உங்களுக்கு வந்துடும். அடுத்ததாக ராகு பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை தாங்க கொடுக்குறாரு. ராகு மனோதைரியத்தை ஏற்படுத்துறார். தனுசுவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மனோ தைரியத்தையும் மனோதிடத்தையும் கொடுக்குறார்.
பண வரவு இருக்கு. தொழில் முயற்சி எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குது. வேற தொழிலுக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். வெளிநாட்டு பயணங்கள் செல்வதனால் வாழ்வாதாரம் மாறும். இயல்பு எல்லாமே இயல்பு நிலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ பயணம் பண்ணி உங்கள் தொழிலை நல்லபடியாக வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்குதுன்னா அதை நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. முயற்சி மட்டும் கைவிடாதீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. ராகு உங்களுக்கு மன தைரியத்தை அவ்வளோ தைரியம் கொடுக்குறாரு. எதுவாக இருந்தாலும் கடந்து வரலாம் வா அப்படிங்கிற சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல ராகு இருப்பது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. ஏன்னா உறவுகளாலாம் எவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சிங்களோ அனுபவிச்சுக்க போறீங்களோ தெரியல. அத்தனையையும் உங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு யார் தைரியத்தை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு. எந்த பிரச்சனை வந்தாலும் வா நான் இருக்கிறேன், வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனோ தைரியத்தை அவர் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்போக்காக இல்லாமல் மேல் நோக்கி எடுத்துட்டு போறதா இருக்குதுங்க. இது ஒரு சாதகமான பலன்தான். அதே பார்த்தீங்கன்னா கேது பகவான் கொஞ்சம் பலகீனத்தை தான் ஏற்படுத்துறார். உறவுகளால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலையை கேது பகவானும் கொடுக்குறார். அதே போல ஒரு வேலை செய்யறீங்க, வேலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த வேலையை வேகமாக செய்து முடிக்காத அளவிற்கு கேது பகவான் உறவுகள் மூலமாக தடையை ஏற்படுத்துவார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தனுசுவை பொறுத்தவரையிலும் இப்ப இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உறவுகள் கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. கணவன் மனைவி சண்டையா இருந்தாலும், தாய் தகப்பன் சண்டையா இருந்தாலும், பிள்ளைகளோட பிரச்சனையா இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளேயே வைங்க. அதுக்கெல்லாம் சரியாயிடும். ஆனா நீங்க வெளியே சொன்னீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அவங்களால உங்களுக்கு மேலும் மேலும் பிரிவினை தான் ஏற்படும். அவங்க யாரும் உங்களுக்கு ஒரு ச சேர்த்து வச்சு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க போகிறது கிடையாது. குடும்ப ஒத்துமையை குலைச்சிருவாங்க. அதனால பார்த்துக்கோங்க, எந்த இடத்துல எதை பேசணுங்கிறது தெளிவாக இருக்கட்டும். அதே போல் நீங்கள் மற்றவர்கள் விஷயத்தில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. அதுவும் உங்களுக்கு பேரை கெடுத்து விட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால இப்போ புதிய வருமானம் வந்தாலும் சரி, புதிய உறவுகள் வந்தாலும் சரி, அதை எப்படி கையாளணுன்ற தெளிவோடு இருந்தால் மட்டுமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம் தாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னா சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல வியாழக்கிழமையில குரு வழிபாடு பண்ணுங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த விதத்துலையும் டென்ஷன் ஆகாம இருங்க. அதே போல கோவில்களில் ஏதாவது ஹோமம் பண்றாங்கன்னா அந்த ஹோம பொருட்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு மன அமைதி ஏற்படுத்தி கொடுக்கும். நைவேத்தியத்துக்கு வந்து பொருளுக்கு காசு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுங்க, அது இன்னும் உங்கள் வாழ்வாதாரத்தை நல்ல ஒரு அமைப்போடு கொண்டு போங்க. எல்லா வகையிலும் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையோடு இருந்து பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகத்தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றாங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.